படிச்சுட்டு இன்னைக்கு நீ படிக்கூடாது, வெளியே போ, பன்னெண்டு மணிக்கு நீ வெளியே போயிடணும்.
இப்போ நீங்கள் பார்த்த இந்த பதிவு கோவிலில் ஏதேனும் ஒரு தவறான செயலில் ஈடுபட்டவர்களை வெளியே அனுப்பிய பதிவே கிடையாது. நிறைய கோவில்களில் சமீப காலமாக நான் கேட்டுட்ருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் ஒரு கோயிலில் பாடிக்கிட்டு இருக்காரு, அவருடைய பாடல் ரொம்ப அற்புதமாக இருக்கிறது என்று இந்த உலகை படைத்த சிவபெருமானே இறங்கி வந்து தன்னுடைய திருக்கரங்களால் எழுதிய ஒப்பற்ற ஒரு பொக்கிஷம் தான் திருவாசகம். நான் நம்முடைய கோவிலுக்குள்ளே போகிறோம், இறைவனை பார்த்து பாடுவதற்கு நம்ம உரிமை இல்லையா? ஒரு பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து ஒன்றாக திருவாசகம் முழுவதும் பாடுவதுதான் திருவாசகம் முற்று ஓதுதல், அதுதான் திருவாசகம் முற்றோதல். அங்கே பாடுறவங்கள அங்கே இருக்கக்கூடிய செயல் அலுவலர் தென்காசியில் வெளியே அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த குழுவிற்கு தலைமை பண்பு ஏற்று அவர்களை வழிநடத்துகின்ற குருமாரையும் அவமதித்து வெளியே துரத்தியிருக்காங்க. இது எந்த மாதிரியான சம்பவம் அப்படின்னா, நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்தான நிலையை நோக்கி நம்முடைய இந்து சமயம் போயிட்டு இருக்கு அப்படின்றது தான் மறுக்க முடியாத உண்மை. பல நேரங்களில் பல ஆபத்துகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம கோயில் உள்ள போகிறோம் அப்படின்னா நான் இந்து மதம் அப்படின்னு ஒரு அடையாள அட்டையை காண்பித்தாதான் இவங்க உள்ள விடக்கூடிய சூழல் கூட வந்தால் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நிர்வகிக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை இந்த அதிகாரத்தை, திருவாசகம் முற்றோதல் செய்பவர்களை வெளியே அனுப்பக்கூடிய அதிகாரத்தை யார் கொடுத்தது? ஒரு ஒரு வருடத்திற்கு முன்னாடி ஒரு சிவாலயத்தில் எல்லோரும் திருவாசகம் முற்றோதல் செய்யணும்னு நான் அந்த செயல் அலுவலர்கிட்ட பேசின பொழுதும் அவங்க என்ன சொன்னாங்க என்கிட்ட அப்படின்னா, முன்னாடியே நீங்கள் வந்து எழுதி கொடுத்து லெட்டரில் கையெழுத்து வாங்கினா மட்டும்தான் கோவில் உள்ள திருவாசகம் முற்றோதல் செய்ய முடியும்னு ஒரு செயல் அலுவலர் என்கிட்ட சொன்னாங்க. இது ஒரு வருடத்திற்கு முன்னாடி. இப்போ தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் நிறைய இடங்கள்ல இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. எல்லா இடங்களிலும் அல்ல, ஆனால் குறிப்பிட்ட சில இடங்களில் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதை நம்ம யோசிக்கணும். இறைவன் முன்னாடி போகிறோம், நிற்கிறோம், நம்மை மறந்து நெகிழ்ந்து இறைவன் மீது தேவாரம் பாடுறோம், திருவாசகம் பாடுறோம், அவர் மீது பாடி மகிழ்ச்சி அடைகிறோம், இறைவனையும் மகிழ்விக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற ஒரு பாடலை உள்ள பாடக்கூடாது, வெளியே போகணும் அப்படின்ற அதிகாரத்தை யார் உங்களுக்கு கொடுத்தது? இது இன்னைக்கு திருவாசகம் பாடக்கூடாதுன்னு வெளியே போக சொல்லுவீங்க, நாளைக்கு கோவிலில் கையெழுத்து இறைவனை வணங்கக்கூடாது, கையை கீழே வச்சு தான் வணங்கணும்னு சொல்லுவீங்க, நாளைக்கு உள்ளேயே வரக்கூடாது வெளியே போ அப்படின்னு சொல்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகிடும். அதில் நாம் அனைவரும் விழித்தெழக்கூடிய ஒரு நேரம் இது. எல்லோரும் ஒன்றாக இது மாதிரியான செயல்களை கண்டிக்க வேண்டும். விரைவில் அரசு உரிய நடவடிக்கை எடுத்து எல்லா சிவாலயங்களிலும் திருவாசகம் முற்றோதல் சிவ அடியார்கள் செய்வதற்கு முழு அனுமதி. இந்த லெட்டர் போயிட்டு முன்னாடியே பர்மிஷன் வாங்குறது அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இல்லாமல் திருவாசகம் முற்றோதலா நீங்கள் எப்பொழுது வேணாலும் செய்யலாம். எப்படி மெய்ப்பொருள் நாயனார் சிவனடியார் உள்ளே வந்தால் எந்த நேரத்தில் இருந்தாலும் நான் அந்த புறத்தில் இருந்தாலும் உள்ளே வர அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொன்னாரோ, அதுபோல சிவாலயங்களில் திருவாசகம் முற்றோதல் செய்வதற்கு அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு சுற்றறிக்கையை அரசாங்கம், இந்து அறநிலையத்துறை விரைவில் வெளியிட வேண்டும் என்று சிவனை தேடியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமான ஒன்று. நன்றி, வணக்கம்.